இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதை உணர்த்துதுனாக்கா, ஒரு பக்கம் அது மிகப்பெரிய நெகட்டிவா இருந்தாலும் அது ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. இந்த சமூகம் எமர்ஜ் ஆகி வந்துட்டே இருக்குது, தன்னை ஈக்குவல் ஆகிட்டு வந்துட்டே இருக்குது. இந்த ஆதிக்க சமூகம் எதையெல்லாம் தன்னுடைய உடைமையா சொல்லுதோ, எதெல்லாம் எனக்குன்னு சொல்லிச்சோ, எதெல்லாம் எனக்கு மட்டும்தான் சொல்லிச்சோ, அதை எல்லாத்தையும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் வந்து பெற்றுட்டே வராங்க. அது கல்வியா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், எந்த ஒரு அந்தஸ்தா இருக்கட்டும், அதை வந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்க பெற்றுக்கிட்டே வராங்க. இப்ப இதை ஏத்துக்க முடியல. அது வரைக்கும் அசால்ட்டா டீல் பண்ணவங்க, அதே கொலைகளை பண்ணவங்க இப்ப வேற ஒரு பர்ஸ்பெக்டிவோட பண்றாங்க. ஏத்துக்க முடியல, எரியுது வயிறு, ரொம்ப எரிச்சலா இருக்குது, அவங்களால ஜீரணிக்க முடியல. இது எப்படி நான் ஏத்துக்கிறது? என்கிட்ட கஞ்சி குடிச்ச பையன் அவன், என் வீட்டுக்கு வெளியில நின்ன பையன் அவன், எனக்கு பண்ணையடிமை செஞ்ச பையன் அவன், என் மாட்டை வந்து சுமந்து போன பையன் அவன், என் பணத்துக்கு கொட்டடிச்ச பையன் அவன். இப்ப இவன் வந்து என் முன்னாடி என் பொண்ணை கேட்கறதா, என் வீட்டு உள்ள நுழையிறதா, என் பொண்ணு வயிற்றுல அவனுடைய கரு வந்து வளருதா அப்படின்ற பிரச்சனையோட இதை பார்த்து அதை டீல் பண்றாங்க. தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல, எரியுது. என்னெல்லாம் ஈக்குவலா உட்காருதே படங்களை நம்ம பார்க்குறோம், மாமன்னன் படத்துல பார்க்குறோம், ஈக்குவலா உட்காருதே ஜீரணிக்க முடியாது. என் வீடு ஏறி பொண்ணு கேட்குறியா அப்படின்றாங்க. இப்ப இந்த கொலைகள் எதை சொல்ல வருதுன்னா தோழர்களே, இது வந்து வெறும் கவினின் கொலை, பிரவீனின் கொலை அப்படின்னு சொல்லி ஒரு கொலைன்ட்டு நம்ம கடந்து போகக்கூடாது. இது ஒரு ஸ்டேட்மெண்ட், it's a statement தோழர்களே. சமூகத்திற்கு இந்த ஆதிக்கவாதிகள், ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள், ஆதிக்க வெறியர்கள் கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, பாத்துக்கோ, லவ் பண்றியா பாத்துக்கோ, கவின் நிலைமை தான் உனக்கும். பாத்தியா நடு ரோட்ல பொணமா கிடந்தான் பாரு, வெட்டுப்பட்டு ரத்தத்துல செத்து கிடந்தான் பாரு. இளவரசனை பாத்தியா தண்டவாளத்துல தலை துண்டா இருந்தான் பாரு. கோகுல்ராஜை பாத்தியா, பிரவீனை பாத்தியா, சொல்லி சொல்லி 6 மாசத்துல நாங்க சாவடிச்சோம் பாத்தியா. இப்போ அது என்னன்னாக்கா வெறும் வந்து செய்தி கிடையாது, ஸ்டேட்மெண்ட். அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா ரியாக்ட் ஆகும். இந்த ஸ்டேட்மெண்ட் பதிவு பண்றதுக்கான அடிப்படை காரணம் எதுனாக்கா இந்த ஸ்டேட். அவன் அவ்வளவு தைரியமா இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறதுக்கான காரணம் என்னக்கா, அவனுக்கு பாதுகாப்பாக இந்த ஸ்டேட் இருக்குதுன்றதை அவன் நம்புறான். ஸ்டேட்னா என்ன? அரசு. அரசுனா இயல்புல சட்டம் படிச்சவங்க இல்ல வரலாறு படிச்சவங்க வந்து ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க. ஸ்டேட்னா 3 பிரிவா இருக்கும்: லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி. சட்டம் இயற்றுபவர்கள் சட்டமன்றத்தில் இருக்காங்க, சிஎம் இருக்காங்க. நீதிபதிகள் கோர்ட்ல வந்து நீதிபதிகளா இருக்காங்க. எக்ஸிகியூட்டிவ்ஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காரு, செக்ரட்டரிஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் தான் ஸ்டேட் தொடர்ல. இந்த இந்தியாவை நிர்வகிப்பது வந்து இந்த ஸ்டேட் தான், இந்த ஃபங்க்ஷன் பண்ற இந்த ஸ்டேட் தான். இப்போ இந்த ஸ்டேட் வந்து இந்த ஆதிக்க சாதியவாதிகளுக்கு ஆதரவாக இருக்குதுன்னு தான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம வந்து சமூகத்தை நோக்கி நம்ம கேள்வி எழுப்புறோம், கண்டிப்பா எழுப்பணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சமூகத்துக்கு நேராக நம்ம வந்து அரசியல் பண்ணணும், சமூக பயப்படுத்தணும், தப்பு கிடையாது. ஆனா இந்த ஸ்டேட் தான் அதுக்கு வந்து அகைன்ஸ்டா நிக்குது. ஆக்சுவலா எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சாதிய பிரச்சனை வந்தாக்கா ரொம்ப கள்ள மௌனம் சாதிக்கிறாங்கல்ல. அந்த கள்ள மௌனத்திற்கு பின்னாடி என்ன இருக்குது? ரெண்டே பாயிண்ட் தான் இருக்க முடியும். ஒன்று, சாதி வெறி உங்களுக்குள்ளும் இருக்கிறது. ரெண்டாவது, ஓட் பேங்கிங்ன்றத நீங்க பார்த்து பயப்படுறீங்க. அவன் ஓட்டு எனக்கு உனக்கு தேவை, வேற எதுவுமே கிடையாது. அதிகாரத்தில் இருக்கிறவன் எல்லாம் அங்க என்னவா இருக்கிறான்? அவங்க ஆளுங்களா தான் இருக்கிறாங்க. ஆதிக்க சாதியை சேர்ந்தவனா தான் இருக்கிறான். சிஎம்ஆ இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பிஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கூட அவங்க வந்து அந்த கள்ள மௌனத்தை சாதிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சாதி அவ்வளவு கோரமா இருக்குது, அவ்வளவு வலிமையா இருக்குது, அவ்வளவு வீரியமா இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்தா நம்ம எக்ஸிகியூட்டிவ்ஸ் ஐஏஎஸ் இருக்கிறாங்க, கலெக்டருங்க இருக்கிறாங்க. எந்த கலெக்டர் எத்தனை பேர் வந்து கோவில் நுழைவு போராட்டத்தை வந்து ஆதரிக்கிறாங்க? எத்தனை பேர் தன்னுடைய கட்டுப்பாட்டுல, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தானே, அந்த ஆட்சியரை தாண்டி ஆட்சி செய்ய முடியாது அந்த மாவட்டத்தை. அந்த ஆட்சியரை தாண்டி அந்த சாதி தான் அங்க ஆட்சி செய்யுது. உண்மையை சொல்லணும், அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆட்சி செய்யல, அந்த மாவட்டத்தினுடைய பெரும்பான்மை சாதி எதுவோ அதுதான் ஆட்சி செய்யுது. அங்க ஆட்சியாளர் கூட ஒண்ணும் பண்ண முடியல. அப்படியே ஆட்சியாளர் இயல்பாவே அவங்களுக்குள்ளும் சாதிய மனநிலை இருக்குது. இந்த சமூகத்துடைய ஒரு பிரிவு தான் அவங்க. அவங்களே நினைச்சா கூட பண்ண முடியாத அளவுக்கு சாதி ரொம்ப வீரியமா இருக்குது. அதுக்கு எடுத்தீங்கன்னா ஜுடிஷியரி தோழர் மணி தோழருக்கு தெரியும், நம்முடைய மது சத்யா தோழருக்கு தெரியும். பாப்பா மோகன் தோழர் வந்து கடைசியா இந்த பள்ளிக்கரணை ஆணவ படுகொலையில வழக்கு நடத்தினாருங்க. பள்ளிக்கரணை கொலை வந்து எவ்வளவு மோசமானது தெரியுங்களா? அந்த பிள்ளை வந்து ஷர்மிளா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாண கையோட போயிட்டு ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க, பாதுகாப்பு கொடுன்ட்டு. ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க, பாதுகாப்பு கொடுங்க, எனக்கு வந்து பயம், எங்க வீட்டுல வந்து கொலை பண்ணிடுவாங்க, சாகடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஸ்டேஷன்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா தோழர்களே, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஆதிக்க வெறி பிடிச்சவங்க கிடையாது, சாதி அமைப்பை சேர்ந்தவங்க கிடையாது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு என்னன்னாக்கா, எப்படியா இருந்தாலும் 6 மாசத்துல தாலி எடுத்துட்டு வந்து நிக்க போற, ஒழுங்கா அவங்க அப்பா அம்மா சொல்றது கேளுன்னு. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த பிள்ளையோட வீட்டு ஆட்கள் இருக்காங்க, ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க இருக்காங்க, அந்த பொண்ணோட வீட்டு ஆளுங்க இருக்காங்க, பையனோட வீட்டு ஆளுங்க இருக்காங்க. பாதுகாப்பு கருதி அங்க போறாங்க. பாதுகாப்பு தர வேண்டியவர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, 6 மாசத்துல தாலி எடுத்துட்டு வந்து நிக்க போற, ஒழுங்கா அவங்க கூட போயிடு, உங்க அம்மா அப்பா கூட போயிடுன்றாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய திமிரை தரும் அவனுக்கு, அந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த அந்த பொண்ணு வீட்டுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை தரும். நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து செட்டப் எல்லாமே கரெக்டா இருக்குன்ட்டு. அடுத்த ஒரு மாசத்துல வந்து வீடு பூந்து படத்துல நீங்க பாக்குற சீன் கிடையாது தோழர்களே, உண்மையா நடந்தது. வீடு பூந்து 30 இடத்துல வெட்டுவான்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த பிள்ளையோட சகோதரர்கள் வந்து உள்ள பூந்து 30 இடத்துல வெட்டுவான் அவனை, ஒழுங்கா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறான். அதை வந்து செய்து காட்டுறானுங்க தோழர்களே, அதை செஞ்சு முடிக்கிறாங்க. என்ன பண்ணதில்ல, பிரவீன் வந்து கண்டதுண்டமா வெட்டப்பட்டு சாவடிக்கப்படுறான். அதை ஜீர்ணிக்க முடியல. அந்த பிள்ளையோட வந்து எல்லாருமே இருக்கிறாங்க, கூடவே தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஷர்மிளா திடீர்னு ஒரு முடிவெடுத்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. 2 உயிர் வந்து சாதாரணமா போயிடுச்சு. ரொம்ப வலிமிக்க ஒரு விஷயம் அது.
போலீஸ் வந்து கடைசி வரைக்கும் அதை காப்பாற்ற தான் பார்த்தது, சாதியை, அந்த சாதியவாதிகளை பாதுகாப்பு பண்ண தான் பார்த்துச்சு. இதை வந்து சிபிசிஐடிக்கு மாற்ற முடியாது, இது ஸ்டேட் போலீஸ் வந்து நம்ம சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி வழக்கு போடுறோம். நம்ம வருண் தோழர் அவர் வந்து இதில் ரொம்ப மெனக்கெட்டு மணி தோழர், சுபாஷ் தோழர், பாப்பா மோகத்தோட பேசி அதை வந்து வழக்கா போட்டோம் சிபிஐக்கு மாற்ற சொல்லி. ஜுடிஷியரி இது நடந்து நான் நேரில் வந்து நான் நிற்கிறேன், கோர்ட்டில் நடக்குது, கோர்ட்டால் 46ல நடக்குது, நான் நின்று பார்க்குறோம். தோழர் வந்து ரொம்ப கடுமையான வாதங்களை வந்து ரொம்ப ஆரோக்கியமா லீகலா எல்லா விஷயத்திலையும் வந்து முன் வச்சுட்டாரு. பாப்பா மோகன் எல்லாத்தையும் வச்சுட்டாரு. ஏசி மேல வந்து சார்ஜஸ் வந்து அலிகேட் பண்றாரு, இந்த மாதிரி பண்ணாரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றாரு, இதை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாரு, நம்பிக்கை கிடையாது ஸ்டேட் போலீஸ் மேலன்னு சொல்றாரு. அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு ஃபுல் ஆர்குமெண்ட் கேட்டுட்டு நீதிபதி சொல்றாரு, இந்த வழக்கை வந்து நான் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடுறேன், அதே நேரத்தில் ஏசி மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும், அவர் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆர்டர் போட்டாங்க, ஆர்டர் ப்ரொனவுன்ஸ்டு, ஓப்பன் கோர்ட்ல ப்ரொனவுன்ஸ் பண்ணியாச்சு. ஆனா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது, கிளாரிஃபிகேஷன் நான் மறுபடியும் அந்த கேஸை மறுபடியும் லிஸ்ட்ல ஏற்றிருக்காங்கன்னு வருது. மறுபடியும் லிஸ்ட்ல ஏற்றினாக்கா அப்படியே நம்ம எல்லாரும் போறோம், நாங்கள் தோழெல்லாம் போறோம். போகும்போது அது கிளாரிஃபிகேஷன் தானே கேட்க போறாங்கன்னு போட்டாக்கா அப்படியே மறுபடியும் ஆர்கியூ பண்ண சொல்றாங்க கேஸை. ஆர்கியூ பண்ண சொல்லி அது அப்படியே வந்து மாறுதுங்க, ஜட்ஜ்மெண்ட் அப்படியே மாறுது, டிஸ்மிஸ் ஆகுது கேஸு, டிஸ்மிஸ் ஆகுது கேஸு. அந்த ஆன்லைன்ல வீடியோ பதிவு இருக்குது, ஜட்ஜு பேசுறதும் இவங்க பேசுறதும் வீடியோ பதிவு இருக்குது. கிளாரிஃபிகேஷன் போட்டது அங்க இல்ல, ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ்டு. ஆனா கிளாரிஃபிகேஷன் போட்டு அப்படியே வந்து டிஸ்மிஸ் ஆகுது. எல்லாம் நம்பிக்கையா இருந்தாங்க. ஷர்மில் அந்த பிரவீன் வீட்டுல நம்பிக்கையா இருந்தாங்க, வருண் தோழர் நம்பிக்கையா இருந்தாரு, பாப்பா மோகன் தோழர் வந்து ஒரு திருப்திகரமா பரவாயில்ல நல்லா ஆர்டர் போட்டார், ஜட்ஜு மேல ஒரு நல்ல மரியாதையா இருந்தாரு. ஆனா அப்படியே மாறிச்சுங்க. அப்போ எம்எல்ஏஸ், எம்பிஸ், சிஎம் உட்பட எல்லாருமே மௌனம் சாதிக்கிறாங்க, ஆட்சியாளர்கள் எல்லாருமே மௌனம் சாதிக்கிறாங்க, நீதிபதிகளும் கூட மௌனம் சாதிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆதிக்கவாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்காங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா ஜிஆர்எஸ்னு ஒரு நீதிபதி நீங்க பார்த்திருப்பீங்க மதுரையில, சாதி ரீதியாக அவர் வந்து பேசுறாருன்னு ஒரு கிரிட்டிசிசம், அது வந்து ஃபேர் கிரிட்டிசிசம் தான், லீகலா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கு வந்து கோர்ட்ல கூப்பிட்டு வச்சு நீ கோழை தானே, நீ கோழை தானே சொல்லி வழக்கறிஞர் பேசுறாரு. அப்ப இந்த சாதி புத்தி எங்க இல்ல, எங்க இல்ல, இந்தியாவில் எல்லா இடத்திலும் சாதி இருக்குது. அப்ப இந்த ஸ்டேட்டோடைய பாதுகாப்போட அந்த ஆதிக்க சாதி வீரர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இதான் உனக்கு நிலைமைன்ட்டு. இப்ப நாம என்ன செய்ய போறோம்ன்றதா நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. நாம வந்து உண்மையை சொன்னாக்கா அந்த சைடு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போறத நம்ம பாக்குறோம், அதை அமைப்பாக்கிட்டே போறதை நம்ம பாக்குறோம். தோழர் மது சத்யா தோழர் சொன்னது போல யுவராஜ் வெளியில வர்றாருனாக்கா அவரை வந்து ரொம்ப பெரிய தியாகி போல பிஜிஎம் போட்டு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு இளம் வயசு தோழனுக்கு, ஒரு இளைஞனுக்கு என்ன தோணும்? ஒரு கெத்தா இருக்கணும், இது பயங்கரமா இருக்குது, அது ஒரு போதையா இருக்குது தான் தோணும், இயல்பு.
இயல்பு. அப்ப நம்ம போயிட்டு அந்த அந்த நபர்களை வந்து அரசியல் படுத்த வேண்டிய தேவையும் இருக்குது. அதுக்கான கட்டமைப்பை நாம் உருவாக்காமல் வந்து சாத்தியப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை கிடையாது. நாம் வந்து களத்துல இறங்க வேண்டியது இருக்குது தோழர்களே, அரசியல் செய்ய வேண்டி இருக்குது தோழர்களே. நாம் வந்து அரசியல் வந்து பெரிய புத்தகங்களை படித்துட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிட்டு வியாக்கியானம் பேசுவது அல்ல. சமூக வலைதளம் பேசுறது நமக்கு ரொம்ப தேவையானதுதான். அதே நேரத்துல களத்தில் நின்று இப்படிப்பட்ட தோழர்களை நாம் அமைப்பாக்குவதும் அரசியல் படுத்துவதும் இளைஞர்களை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய தேவை வந்து நமக்கு இருக்குது. சமூகத்துல நிறைய பேர் அந்த பகுத்தறிவே இல்லாம இருக்கிறான். தோழர்களே, ஆடை இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, அறிவு இல்லாமல் இருப்பதும் அம்மனம் தான், அம்மனம் தான். அதை வந்து அவனுக்கு புரிய வைக்கணும். அந்த அறிவுன்ற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிடா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, நீ புரிஞ்சுக்கிடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு நாள் தீர்வு வரும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை இல்லைங்க. ஏதோ சரத்து மைக்கு பிடிச்சி பேசிட்டாரு, இங்க வந்து பேசிட்டோம், நம்ம முடியிற பிரச்சனை கிடையாது. எல்லா தோழர்களுக்கு வந்து நிறைய தெரியும். இது வந்து ஒரு 2000 வருஷ போராட்டம். அது ஒரு தலைமுறையில வந்து நம்மளால சாதிச்சிட முடியாது. ஆனால் இப்பொழுது அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு. நம்ம கையில முன்னோர்கள் அம்பேத்கர் கிட்ட இருந்து, பெரியார் கிட்ட இருந்து, மார்க்ஸ் கிட்ட இருந்தும் கூட கருத்தில் ரீதியா அந்த பொறுப்பு நம்ம கையில நம்ம கிட்ட இருக்குது. இப்போ நாம் என்ன செய்ய போறோம் அப்படின்றதான் கேள்வி. நாம் பிளவுபடாமல் நாம் இணைந்து இந்த விஷயங்களை வந்து ஒரு குட் பர்ஸ்பெக்டிவ்ல, ஒரு சரியான பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க வேண்டியது இருக்குது. இப்ப சுபாஷினி அந்த அந்த தோழியை கூட நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவசியம் கிடையாதுங்க. அந்த இடத்துல போய் நின்று பார்க்காம நமக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியாது. ஆக்சுவலா அவங்க ஒரு விக்டிம் தான். கௌசல்யா தோழர் சொன்னாங்க, நான் வந்து அனாதை போல இருந்தேன், நான் சங்கர் இறந்த உடனே நான் அனாதை போல இருந்தேன், என்னை வந்து அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய இயக்க தோழர்களை வந்து என்னை குழந்தை போல பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தைரியம் அந்த பகுதியில் அந்த பிள்ளைக்கு கிடைக்காம இருக்கலாம். அப்ப நம்ம அவங்கள போய் சொல்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. உண்மையை சொன்னாக்கா அவங்களுக்காகவும் நாம் சேர்ந்து நிற்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் சொன்ன சுர்ஜித்துக்கு கட்டாயமா மரண தண்டனை கொடுக்கணுமா? ஆமா, கொடுக்கணும் தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. சிறப்பு சட்டம் வேண்டுமா? ஆமாம், சிறப்பு சட்டம் வேண்டும் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் கூட இன்னும் நிறைய சுர்ஜித்துகள் உருவாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு பதட்டம் நமக்கு இருக்குது. அது ஒரு பயம் நமக்கு இருக்குது. அந்த உருவாகிடக்கூடாது, அந்த பொறுப்பு நமக்கு தேவை தோழர்களே. சிறப்பு சட்டம் சிறப்பு சட்டம்னு சொல்லும் போது அதை புரிதல் இல்லாம நிறைய பேர் கேட்கறாங்க. நாங்கள் சாதியவாதிகள் கிடையாது. அவங்க சொல்றாங்க, அதான் எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கே, அதான் எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கேன்னு அவங்களுடைய மண்டையில சாதி பதிஞ்சிருக்குது. இது என்ன தலித்து பிரச்சனை, அதான் எஸ்சி எஸ்டி ஆக்ட் தலித்துகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. நாங்கள் சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள், சாதியை பேசக்கூடியவர்கள் அல்ல. எல்லா சமூகத்தினரிலும், அது தலித்துல இருந்தாலும் சரி, சாதி இந்துக்கள் இருந்தாலும் சரி, எந்த சாதியில் இருந்தாலும் சரி, அந்த சாதியின் பேரால் நடக்கப்படும் படுகொலை, ஆணவ படுகொலை, அதற்கு தனிச்சட்டம் இயற்றிய தீர வேண்டும். ஏன் இப்ப இருக்கிற சட்டத்துல வந்து அவனை மட்டும் தான் பிளேம் பண்ண முடியும், அவனை மட்டும் தான் நம்ம வந்து கிரிமினலைஸ் பண்ண முடியும். ஆனா சிறப்பு சட்டம் என்றா அதை ஊக்கப்படுத்துகிறவர்கள் யாரோ, அந்த அமைப்பை முதற்கொண்டு, அந்த நபர்களை முதற்கொண்டு, சோசியல் மீடியால போடக்கூடிய அந்த காசுக்கு விலை போகக்கூடிய நபர்களை முதற்கொண்டு இதுல வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதை தாண்டி சீக்கிரமா முடியும் கேஸ். ஸ்பெஷல் கோர்ட்டு இருந்தனாக்கா சீக்கிரமா ட்ரையல் நடந்து முடியும். அது முடிஞ்சிச்சுனாக்கா ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும், நாம் செய்வோன்ட்டு. அப்ப இதுக்கு தீர்வு என்னன்னாக்கா, நாம் களத்திலே போய் மக்களை வந்து அரசியல்படுத்துவது, இளைஞர்களை அரசியல்படுத்துவது, AISF போல தோழர்கள் வந்து இன்னும் எல்லா கல்லூரிகளிலும் நுழையணும். இந்த இடதுசாரி சிந்தனை, அம்பேத்கர் சிந்தனை, பெரியார் சிந்தனை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். அதை தாண்டி கட்டாயமாக அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்கா, சாதி விட்டு சாதி, சாதி விட்டு சாதி நாங்கள் காதல் செய்வோம். எந்த கொம்பன் தடுத்தாலும், எவ்வளவு பேர் கொலை செய்தாலும், எங்கள் உயிரே போனாலும் சாதி விட்டு சாதி காதல் செய்வோம். அது வந்து செயற்கையான கிடையாது, ஆர்டிபிஷியல் கிடையாது. நீ என்ன சாதி, நான் இந்த சாதி, நீ இந்த அப்ப நம்ம சாதி விட்டு சாதி அப்படி கிடையாது. இயல்பானது. அந்த அன்புன்றது இயல்பானது, அந்த காதல்ன்றது இயல்பானது. அந்த இயல்பான காதலை வந்து இந்த சமூகம் சாதியை கொண்டு போய் ஒடிச்சு நாசனமாக்கி இப்போ வந்து எல்லாமே போயிடுச்சு. எவ்வளோ பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. நான் மறுபடியும் சொல்றோம், சாதி விட்டு சாதி நாம் காதல் செய்வோம், அதற்கு நாம் துணை நிற்போம். வெறுமனே வந்து தோழருக்கு அந்த நீதி கேட்டு போராடுறது எவ்வளவு முக்கியமானதோ, நேரில் போய் மலர் தூவி மரியாதை செலுத்துவது எவ்வளவு முக்கியமானதோ, அதுவும் ஒரு அஞ்சலினாக்கா சாதி விட்டு சாதி, சாதி மறுத்து செய்யக்கூடிய காதல் திருமணங்கள் கூட கவின் உள்ளிட்ட அனைவருக்கும் செய்யக்கூடிய அஞ்சலி தான் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி தோழர்களே.
தமிழ்நாடு பொதுவாக இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு மாநிலம். தமிழ்நாட்டில் சாதிய கொடுமைகள் 1947க்கு முன்பு மிக மோசமான முறையில் இருந்தது. காந்தி கூட இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தபோது தெருவில் நடப்பதற்கோ குளிப்பதற்கோ இங்கே அனுமதி கிடையாது என்று ஒரு சமூகத்தை அவர்கள் ஒதுக்கி வைக்கின்ற பொழுது இது மிக மோசமான ஒரு சூழலாக இருக்கிறது. உடனடியாக இதை எதிர்த்து நாம் தீண்டாமை ஒழிப்புக்கான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று காந்தி தமிழ்நாட்டை பார்த்து சொன்னதாக வரலாறுல இருக்கு. அது 47க்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் ஏராளமான சாதிய கொடுமைகள் இருந்தது. அதை எதிர்த்து அன்றையிலிருந்து இன்று வரை போராடக்கூடிய இயக்கம் இடதுசாரி இயக்கங்கள். அன்றையிலிருந்து இன்று வரை போராடக்கூடிய இயக்கம் குறிப்பாக மாணவர் பெருமன்றம். 1935 துவங்கப்பட்ட மாணவர் இயக்கம் இன்று வரை சாதி ஒழிப்புக்காக அன்றையிலிருந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. விடுதலை போராட்டத்துக்காக தன் உயிரை நீர்த்தியது. அதன் பிறகு கூட உருவான அரசியல் சட்டத்தை மையப்படுத்தி அரசியல் சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கூடிய உரிமைகள் அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே சாதி ஒழியப்பட வேண்டும், மதத்தின் பின்னால் அந்த நடக்கக்கூடிய கொடுமைகள் ஒழியப்பட வேண்டும் என்று தொடர்ந்து போராடக்கூடிய இயக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 50% தமிழ்நாட்டிலே நாம் சாதி ஒழிப்புக்கான நடவடிக்கைகளில் வெற்றி பெற்று இருக்கின்றோம். 50% பேர் இன்றைக்கு சாதிக்கு எதிராக, மதத்துக்கு எதிரான ஒரு அரசியலுக்கு நாம் ஆதரிக்காமல் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சமூக நிலை கொண்ட ஒரு இந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் கடந்த 15 ஆண்டுகளாக மத்தியிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி அரசு இந்த நாட்டிலே அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து இடங்களிலும் அரசு துறையை பயன்படுத்தி சாதிய கட்டமைப்பை பலப்படுத்தக்கூடிய வேலையிலே இன்றைக்கு மோடி அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே குறிப்பாக இந்த 15 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒன்றிய பொறுப்பெடுத்த பிஜேபிக்கு ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே சிறு சிறு லெட்டர் பேட் அமைப்புகள், தனிநபர் சாதிய அமைப்புகள், சிறு சிறு அமைப்புகளை எல்லாம் தட்டி கொடுத்து பின்புலமாக நின்று அவர்களுக்கு பணபலம் உள்பட கொடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சாதியை பலப்படுத்துவதற்கான இயக்கங்களை உருவாக்குகிறது பிஜேபி RSS. அது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அது கிட்டத்தட்ட அதனுடைய செயல்பாடு இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. தென் மாவட்டங்களிலே 1991 95 வரை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சாதிய கொடுமை நடந்தது. ஒரு ஒரு கிராமத்திற்கும் வெட்டி சாய்க்கக்கூடிய வகையிலே இளைஞர்களுக்குள் சாதிய கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் அந்த சாதிய கலவரத்தை தடுப்பதற்கு, அதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்றிணைத்து, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே சைக்கிள் பிரச்சாரம் உட்பட நடைபயணம் உட்பட அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர் தோழர் நல்லக்கண்ணு அவர்களுடைய தலைமையிலே தொடர் போராட்டத்தை நடத்தி அந்த சாதிய கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம். ஆனால் இன்றைக்கு அதே தென் மாவட்டங்களிலே சாதிய கலவரங்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த இருக்கக்கூடிய RSS BJP அமைப்பு அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு இயக்கங்களுக்கு பின்புலமாக நின்று கொண்டு இந்த தமிழ்நாட்டிலே தான் கால் பதிக்க வேண்டும், இடதுசாரி கருத்துக்களை திராவிட கருத்துக்களையும் இங்கே பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று சொன்னால் பிற்போக்கு கருத்துக்களை உள்ளடக்கிய சாதிய இயக்கங்கள் பலப்பட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு இன்றைக்கு அந்த பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துணையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அது காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசு துறைகளை பொறுப்பில் இருந்தாலும் சரி, அனைவரும் அதற்கு பின்புலமாக அந்த அரசு, இந்த அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் சாதிய அமைப்புகளுக்கு பின்புலமாக நின்று செயல்படுவதனுடைய விளைவுதான் இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே தொடர்ந்து சாதிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில், அங்கே இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து சாதிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதற்கு அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
ஏன் அங்கே இருக்கக்கூடிய தொடர் இது போன்ற சாதிய நடவடிக்கைகளுக்கு அரசு கடுமையான முயற்சி எடுக்கவில்லை தடுப்பதற்கு? ஏன் அதற்கு ஒரு சிறப்பு கவனம் செலுத்தவில்லை? அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் உள்பட, அங்க இருக்கக்கூடிய எஸ்பி உள்பட, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஏட்டிலிருந்து மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய அவருடைய மனநிலை, அவருடைய சிந்தனை, அவருடைய செயல்பாடுகள் குறித்து ஏன் இந்த அரசாங்கம் ஒரு ஆய்வு மேற்கொள்ளவில்லை? அங்க இருக்கக்கூடிய இத்தகைய கொடுமைகளுக்கு துணை நிற்கக்கூடியவர்கள் இவர்கள் தானே. ஏன் அந்த சம்பவம் நடந்தவுடன் அவர் மீது நடவடிக்கையை இருமுகரம் கொண்டு அரசு சட்டத்துக்கு உட்பட்டு ஏன் நடவடிக்கைகளை அவர்கள் கடுமையாக ஏற்கவில்லை? இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அத்தனை சாதிய கொலைகளிலும் இன்றைக்கு வெளியிலே தப்பித்து வந்தவர்கள் எப்படி தப்பித்து வரார்கள்? ஆக அரசினுடைய சார்பிலே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், பிபி என்று சொல்லக்கூடிய அரசு வழக்கறிஞர்கள் அங்கே எதை முன்வைத்து வாதம் நடத்துகிறார்கள்? எப்படி கொலையாளிகள் இந்த சட்டத்தின் பின்னால் எப்படி அவர்கள் வெளியே வருகிறார்கள்? எப்படி அந்த வெளியிலே எந்த விதமான வழக்கிலும் தொடர்பில்லாத போல் அவர்கள் வெளிவருவதற்கு அரசினுடைய இயந்திரம் துணை நிற்கிறது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இது போன்ற சாதிய கலவரங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ கொலைகள் அதிகரிக்கிறது. இன்றைக்கு ஆணவ கொலை என்று சொன்னதை ஒருத்தர் பதிவு போட்டிருக்கார். எதுங்க ஆணவ கொலை? இதெல்லாம் ஆணவ கொலையே கிடையாது, கோபத்தில் வரக்கூடிய கொலை. கோபத்தில் வந்தா என்ன, எதுல வந்தா என்ன? எதுக்கு கோபம் வருது உனக்கு? கோபம் வர அளவுக்கு உன்னுடைய மூளையில இருக்கக்கூடிய அந்த களிமண், அதனுடைய களிமண்ணா இருப்பதனால தானே கோபம் வருது. அது உண்மையிலேயே மூளையாக இருந்ததுன்னு சொன்னா ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பது இயற்கை. எது யார் காதலிக்க கூடாது என்று சொல்வது? காதலிப்பது என்பது இயற்கை. இன்றைக்கு காதலிக்கக்கூடியவர்களை அது தவறு என்று சொல்லக்கூடியது செயற்கை. ஆக செயற்கையாக உன்னுடைய மூளை மாறி இருக்கிறது சொன்னால் அதுதான் களிமண் மூளையாக இருக்கிறது. எனவே இந்த காதலர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கடந்த காலங்களில் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களை பதிவு திருமணம் செய்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. 18 வயது, 21 வயது, அந்த வயது வித்தியாசத்தை பார்த்து அதற்கான ஆவணத்தை வைத்து பதிவு செய்வார்கள். இன்றைக்கு காதலிக்கக்கூடியவர்கள் தான் விருப்பப்படி ஒரு பதிவு திருமணத்தை செய்வதற்கு இன்றைக்கு அரசாங்கம் மிகப்பெரிய தடையை போட்டிருக்கிறார்கள். கடந்த அதிமுக அரசு, எடப்பாடி தலைமையிலே செயல்பட்ட அந்த அரசு ஒரு ஜியோவை போட்டிருக்கிறது. அந்த ஜியோல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னால், சாதி மறுப்பு திருமணமோ அல்லது காதல் திருமணமோ எந்த திருமணம் செய்தாலும் அங்கே பதிவு செய்வதற்கு அப்பா அம்மா ரெண்டு பேர் சைட்லையும் இருக்க வேண்டும் என்று ஒரு ஜியோ போட்டார்கள். அந்த ஜியோவை எதிர்த்து அன்றையிலிருந்து தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம், இடதுசாரி இயக்கங்கள் தொடர்ந்து அதை எதிர்த்து போராடுகிறது.
ஏன் அந்த ஜீவோ வந்ததுன்னு சொன்னா, பிஜேபி கார சொன்னா, RSS கார சொன்னா, அதனால எடப்பாடி அப்படி ஒரு ஜீவோ போட்டாரு. அப்படி ஒரு ஜீவோ போட்டதனுடைய விளைவாக சாதி மறுப்பு திருமணங்கள், காதல் திருமணங்களை தடுக்க முடியும் என்ற அடிப்படையிலே அந்த ஜீவோ போடப்பட்டிருக்கு. அந்த ஜீவோவை இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் இன்றைக்கு அந்த ஜீவோவை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சட்ட ரீதியாகவும் அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் பதிவு திருமணம் செய்வதற்கு எவ்வளவு தடைகள் இருக்கிறது. அந்த பதிவு திருமணம் செய்வதற்கு அப்பா அம்மா வர வேண்டும் என்று சொல்லக்கூடியது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் வர முடியும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இது போன்ற ஆணவ கொலைக்கு மிக காரணமாக இருப்பது, அந்த ஆணவ கொலைக்கான காரணம் என்னவென்று சொன்னால் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்வதற்கு சமூக பாதுகாப்பு இல்லை. சமூக பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் அதற்கான ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அன்றைக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 50,000 25,000 என்று பணம் கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, அந்த அரசு துறைகளிலே வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை கொடுத்து வந்தது. இந்த தமிழ்நாட்டில் இது நடைமுறையில் இருந்தது. இன்றைக்கு அது நடைமுறையிலிருந்து கைவிடப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு சமூக பாதுகாப்பு இன்றைக்கு கைவிடப்பட்டிருக்கிறது. இந்த சமூக பாதுகாப்பு இல்லாதனுடைய விளைவாக ஏராளமான சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் தன்னுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாமல் ஏராளமான பேர் இன்றைக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் தலைமறைவாக ஒரு திருடர்களைப் போல, ஒரு ரவுடிகளைப் போல, ஒரு கொள்ளைக்காரர்களைப் போல தலைமறைவாக வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு கேவலம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த திராவிட மாடல் அரசு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்க வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு தனி சட்டத்தை ஏற்படுத்தி ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு கூட நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம், தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் AIYF இன்றைக்கு 47 திருமணங்களை இந்த தென் சென்னை மாவட்டத்திலே சாதி மறுப்பு திருமணங்களை நாங்கள் 47 திருமணங்களை செய்து வைத்திருக்கின்றோம். இது 47 1000 திருமணங்களை இந்த தென் சென்னை மாவட்டத்திலே நாங்கள் சாதி மறுப்பு திருமணங்களை செய்வோம். முடிந்தால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று பார் என்று சவால் விடக்கூடிய வகையிலே சாதி ஒழிப்புக்காக இங்கே இருக்கக்கூடிய அணிதிரண்டு இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் இந்த அமைப்பும் துணை நிற்கும் என்று தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அத்தனை தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்மோடு காவல்துறை இன்றைக்கு அனுமதி கொடுத்து உண்மையிலே கைது செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம் நாம்.
இது கைது செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனா கைது செய்யவில்லை. நாங்கள் கைது செய்வோம் என்ற எதிர்பார்ப்போடு தான் இங்கே இளைஞர்கள் வந்திருந்தோம். கைது செய்யவில்லை என்று ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் நீங்கள் கைது செய்தாலும் செய்யவிட்டாலும் இது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடக்கும். இதற்கு ஒத்துழைப்பு தந்த காவல்துறைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலும் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் கட்சி சார்பிலும் நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.